ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கணும், ஒரு குரு எப்படி கருணையை காட்டணும், உபனிஷதும் சங்கரரும் எப்படி போலிகளை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறா அப்படிங்கிறதா நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். ஒரு இந்த பிரம்மத்தை அறிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு ஜீவன் அந்த பிரம்மம் ஆத்மாவில் இருக்கக்கூடிய பிரம்மத்தை அறிஞ்சுக்கிறதுக்கு புஸ்தகத்தை மட்டும் படித்தா மட்டும் போராது. நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேன், புக்ஸ் எல்லாத்தையும் படித்தாச்சு, என்னோட மூளை வந்து ஷார்ப்பு மூளை, என்னோட திங்கிங்லாம் பயங்கரமாக இருக்குது. அது மட்டுமே ஒரு பிரம்மத்தை அறியறதுக்கு, கடவுளை அறியறதுக்கு ஒரு திறவுகோலாக இருக்காது. சங்கரர் தன்னுடைய பாஷ்யங்களில் சொல்கிற போச்சே அவருடைய பீரியட்லையும் இந்த மாதிரி இருந்திருக்காளாம். மக்கள்லாம் என்ன நினைக்கிறா அப்படின்னா, படிப்பறிவு தான் இருக்கே, நம்மளுக்கு எதுக்கு ஒரு குரு வேண்டியிருக்கு, நம்மளுடைய மூளை தான் நல்லா ஷார்ப்பாக வேலை செய்யறது, எதுக்கு ஒரு குருன்னு தேவை இருக்குது அப்படின்லாம் அந்த காலத்திலேயே நினச்சிருக்கா அப்படின்னு. சரி, இதை எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது, அப்போவே இருக்காங்கிறது நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உபனிஷத்துகள் வந்து இதுக்கு ஒரு வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறது. அப்போ அந்த வேர்ட்ஸை வச்சுட்டு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு பெரியவா சொல்கிறா. ஸோ எப்படின்னா, தாங்களாகவே பார்த்து எங்களுடைய புத்தியை யூஸ் பண்ணி பிரம்மமும் ஜீவனும் ஒன்றுதான்னு நாங்கள் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு அவ அந்த சொல்கிறவா இருக்கா இல்லையா, அவளை வந்து என்னன்னா அனுபவமாக பிரத்யக்ஷமாக ரியலைஸ் பண்ண தெரியாத இப்படிப்பட்ட தற்குறி மாதிரி இருக்கிறவாளுக்கு என்ன சொல்கிறா அந்த வேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, ததாபி சக்கியத்தே நைவ அப்படின்னு ஒரு இது வருது. அப்புறமா தான் நம்ம பார்த்தோம், குருவினா கிருபா நவினா, அதாவது குருவனுடைய கிருப்பை இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, அந்த படிச்சுட்டா மட்டும் போராது, அதுதான் பெரியவா சொல்ல வருது. அதுதான் ஒரு படிச்சுட்டா மட்டும் நம்ம வந்து பிரம்மத்தை அறிய முடியாது, கடவுளை அறிய முடியாது. அனுபவமாக பிரத்யக்ஷமாக நீ ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த குரு மார்க்கமாக தான், அந்த குருவனுடைய கிருப்பையினால தான் உனக்கு எல்லாமே நடக்கும். இல்லாட்டி அந்த மாதிரி ஏற்படக்கூடிய வித்யை is not a proper வித்யை அப்படின்னு. எனக்கு குருவே வேணாம், எனக்கு எல்லாம் வந்தாச்சு அப்படின்னா அது வித்யா கர்வம். அப்படி இருந்ததுன்னா, அகங்காரம் இருந்ததுன்னா படித்ததெல்லாமும் யூஸ் இல்லாமல் போயிடும், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த ஆத்ம அனுபவம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, படித்தது கற்றது கையளவு, கல்லாதது கடலளவு. அந்த ஒரு மனப்பான்மை நம்மளுக்கு வந்தாதான், அந்த அனுபவத்தை அனுபவிச்சாதான் நம்ம பிரம்மத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி படிச்சுட்டேன் நான், எனக்கு குருவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவா வந்து ஒரு கருங்கல் சுவரை தங்களுக்குள்ள மனசில் போட்டுண்டு கடவுளை அடைய முடியாமல், அந்த பியர்ஸ் பண்ணிட்டு போக முடியாமல் அப்படியே ஒரு கல் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்கிறா. இன்னும் நிறையா பேசுகிறா. நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.